திராவிட இயக்கங்கள்ல செயற்குழு பொதுக்குழுக்கு அழைப்பு வரலன்னா ஒன்றிய நகர செயலாளர் கொந்தளிச்சிருவாங்க.
ம்.
மாவட்ட செயலாளரை போய் சட்டையை பிடிச்சிருவாங்க. எப்படியா எனக்கு அழைப்பு வராம இருக்கும், நீ தலைமையில பேசி வாங்கி கொடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதில் கலந்து கொள்வதற்கு சிறப்பு அழைப்புகள் சிலருக்கு அனுப்பப்படும். அப்படி சிறப்பு அழைப்பாளர்களாக பலரும் வந்து பங்கேற்பார்கள். இப்படியெல்லாம் அந்த கட்சியினுடைய இதய துடிப்பாக இருக்கிற செயற்குழுவுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நான் போகாததுதான் உண்மையான காங்கிரஸ்காரனுக்கு அழகு என்பது போல பேசுகிற நிலையில் இருக்கிறார்னா காங்கிரஸ் என்ன லட்சணத்துல இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். கடிவாளங்கள் போட்டதற்கு பிறகும் நாடாளுமன்ற உறுப்பினரே மாறுறாருன்னா, நீங்க சொன்னீங்க இல்லையா, இன்னொருத்தர் பெயர் சொல்ல விரும்பாத ஒருவர் போய் சந்திச்சுட்டு வந்தாரு, இப்ப ஏதோ ட்வீட் எல்லாம் பண்ணியிருக்காரு, ஜூம் பண்ணி காட்டினாங்க, கடைசி வரிசையில உட்கார்ந்திருக்காரு. அவருக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு என்ன சார் தொடர்பு?
ம்.
கமல்நாத் என்கிற மனிதர் தான் தேர்தலில் காங்கிரசினுடைய வெற்றியை அந்த மாநிலத்தில் தடுத்து நிறுத்தியவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவருடைய அந்த விடாபிடியான போக்கு, காங்கிரஸ் தலைமைக்கு நெருக்கடியை கொடுத்த அந்த விதம், நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்லையே, எடுக்கலையே. மேற்கு வங்க மாநிலத்தில் பாஜகவை எதிர்க்கிற சர்வ வல்லமையும் எனக்கு இருக்கிறது என்று சொல்கிறார் மம்தா பானர்ஜி. என்னோடு தான் நீங்கள் கூட்டணி வைக்க வேண்டுமே தவிர உங்களோடு நான் கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்றார். ஆமா, அவர் தான் லீடிங் பார்ட்னர். அங்க போர்ஸ் அவர்கிட்ட தானே இருக்கு. இங்க எப்படி அதிமுக திமுக என்கிற இரு படகின் மீது ஏறி சவாரி செய்ய வேண்டுமோ அதுபோல அங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் வலிமை பெற்றிருக்கிறது. மார்க்சிஸ்டினுடைய வலிமை குறைந்து இருக்கலாமே தவிர திரிணாமுல் காங்கிரஸ் அப்படியே தக்க வைத்துக் கொண்டதற்கு பிறகு அவர்கள் மீது ஏறி சவாரி செய்கிற வாய்ப்பு இருந்தும் அவர்களினுடைய அந்த கைகோர்க்கும் பயணத்தை தடுத்தது யார்? காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தலைமைக்குண்டான எந்த தகுதியையுமே தக்க வைத்துக் கொள்ளாமல் நகருகிறதா என்று கேட்டால் ஆமா, அப்படிதான் நகருது. இந்த சம்பவம் எல்லாம் சோனியா காந்தி அம்மையாருக்கு தெரியுமா? சோனியா காந்தி அம்மையார் இந்த கட்சியில என்ன பொறுப்பு வகிக்கிறாங்க? காங்கிரஸ் காரிய கமிட்டி என்று ஒன்று இருக்கிறது, அது என்ன செய்து கொண்டிருக்கிறது? அகில இந்திய தலைவர் என்று மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கே இருக்கிறாரே, அவருடைய கருத்து என்ன? ராகுல் காந்தி அழைத்து பேசினாலாவது கேட்கிற நிலையில் இவர்கள் எல்லாம் இருக்கிறார்களா? கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் கூட காங்கிரஸ் கட்சிக்கான உரிய அங்கீகாரத்தை அவர் கொடுத்தார். 2019 ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராகவே ஆக முடியலையே. ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக ஆக முடியாத சூழலுக்கு காரணம் தமிழ்நாடா?
etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட வெற்றி கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய வல்லம் பஷீர் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்தது. விசில் சின்னம் ஒரு பக்கம் அறிவிக்கப்பட்டிருந்தது. காங்கிரஸ் கட்சியிலிருந்து மற்றொரு குரல் எழும்ப துவங்கியது. அந்த குரல் ஏற்கனவே விஜய் இடம் சென்று தனிமையில் சந்தித்து சில மணி நேரங்கள் ஆலோசித்ததாக வெளியில் வந்து குமுறியது அந்த குரல். இப்போது அவர் ஒரு ட்வீட் ஒன்று இடையில போட்டிருந்தாரு. என்ன ட்வீட்னா, இந்த மாதிரி விசில் அடிச்சாச்சு, ரேஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்கிறாரு. ஹை கமாண்ட் மீட்டிங்ல தெளிவாவே அறிவுறுத்தியிருக்காங்க. மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், தேசிய பொதுச் செயலாளர் திரு KC Venugopal அவர்கள் இருவருமே அறிவுறுத்தியிருக்காங்க. பொதுவெளியிலே அறிவுறுத்தினாங்க. கூட்டணி சம்பந்தமாகவோ எதுவுமே நீங்க வந்து ட்வீட்டோ அல்லது கான்ட்ரவர்சியல் ஸ்டேட்மெண்ட்டோ பொது வெளியில வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதையும் மீறி ஏற்கனவே மாணிக்கம் தாகூர் தொடர்ந்து போட்டுட்டு இருந்தாரு. இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி போடுறாங்க. அந்த கூட்டத்திலே பார்த்தா கடைசி பெஞ்சில உட்கார வச்சிருந்தாங்க. அதையும் நம்ம ஹைலைட்டா போட்டு போட்டு காமிச்சாங்க மீடியாஸ்ல எல்லாம். மீறி இப்ப அப்படி செஞ்சிருக்காங்க. என்ன எப்படி பாக்குறது?
காங்கிரஸ் ஒரு தரிகட்டு ஓடுகிற தேர், அதை நிறுத்துகிற கடிவாளம் அதன் தலைமையிடம் இல்லை என்பதை இந்த நிகழ்வுகள் வெளிப்படையாக உணர்த்தி கொண்டே இருக்கிறது. கட்சி என்று சொன்னால் அதற்கு ஒரு கட்டுப்பாடு இருக்க வேண்டும். இராணுவ கட்டுப்பாடு என்றெல்லாம் சில கட்சிகளிலே சொல்வார்கள். அது ஒரு சர்வாதிகார போக்கு. ஜனநாயக அமைப்புக்குள் இராணுவ கட்டுப்பாடு தேவையில்லை. ஆனால் குறைந்தபட்ச கட்டுப்பாடு அல்லது பொது ஒழுங்கு, ஜெனரல் டிசிப்ளின் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அது ஒரு கட்சிக்கு கட்டாயம் தேவை. இதற்காகவே ஒரு சிறப்பு கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தில் எல்லாருடைய வாத பிரதிவாதங்கள் கேட்டதற்கு பிறகு தலைமை ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இதை பின்பற்றுங்கள் என்று சொன்னதற்கு பிறகு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த வரம்பை மீறுகிறார். அதற்கு நேர் மாறாக செயல்படுகிறார். மாநிலத்தில் நடைபெறுகிற செயற்குழு கூட்டத்தில் நான் பங்கேற்காத உண்மையான காங்கிரஸ்காரன் என்று சொல்கிறார். செயற்குழு என்பது கட்சியினுடைய இதய துடிப்பல்லவா? திராவிட இயக்கங்கள்ல செயற்குழு பொதுக்குழுக்கு அழைப்பு வரலன்னா ஒன்றிய நகர செயலாளர் கொந்தளிச்சிருவாங்க.
ம்.
மாவட்ட செயலாளரை போய் சட்டையை பிடிச்சிருவாங்க. எப்படியா எனக்கு அழைப்பு வராம இருக்கும், நீ தலைமையில பேசி வாங்கி கொடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதில் கலந்து கொள்வதற்கு சிறப்பு அழைப்புகள் சிலருக்கு அனுப்பப்படும். அப்படி சிறப்பு அழைப்பாளர்களாக பலரும் வந்து பங்கேற்பார்கள். இப்படியெல்லாம் அந்த கட்சியினுடைய இதய துடிப்பாக இருக்கிற செயற்குழுவுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நான் போகாததுதான் உண்மையான காங்கிரஸ்காரனுக்கு அழகு என்பது போல பேசுகிற நிலையில் இருக்கிறார்னா காங்கிரஸ் என்ன லட்சணத்துல இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, இவ்வளவுக்கும் பிறகும் கடிவாளங்கள் போட்டதற்கு பிறகும் நாடாளுமன்ற உறுப்பினரே மாறுறாருன்னா, நீங்க சொன்னீங்க இல்லையா, இன்னொருத்தரு பெயர் சொல்ல விரும்பாத ஒருவர் போய் சந்திச்சுட்டு வந்தாரு, இப்ப ஏதோ ட்வீட் எல்லாம் பண்ணியிருக்காரு, ஜூம் பண்ணி காட்டினாங்க, கடைசி வரிசையில உட்கார்ந்திருக்காரு. அவருக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு என்ன சார் தொடர்பு? நான் தெரியாம கேக்குறேன். நான் ஒரு 20 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நேரடியாக பயணிப்பவன், கருத்தாளனாக அல்ல, கள செயல்பாட்டாளனாக இருப்பவன்.
ம். ம்.
எனக்கு அந்த பேரே தெரியாது சார். நான் இப்ப சமீப காலமா மணிசங்கர் ஐயர் பேரே மறந்துட்டேன்.
ஓ!
மணிசங்கர் ஐயரே லைவ் பாலிடிக்ஸ்ல இல்ல. அப்போ மணிசங்கர் ஐயர் பேரே தெரியாத அளவுக்கு காங்கிரஸ் கட்சி உருமாறிடுச்சுன்னா இப்ப இவர் பேர்லாம் யாரு?
ம்.
இவங்கெல்லாம் என்னவா இருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சியில? எங்காவது ஒரு தொகுதியில் காங்கிரஸ் கட்சிக்கு இவர்கள் பணியாற்றி இருக்கிறார்களா? எங்காவது ஒரு இடத்தில் ராகுல் காந்தியினுடைய பயணத்துக்கு இவர்கள் துணை நின்றிருக்கிறார்களா? வெளிநாட்டுக்கு ராகுல் காந்தி போனார்னா இந்த பேர்வழி போய் அவருக்கு முன்னாடியே சொந்த டிக்கெட்ல போய் உட்கார்ந்துட்டு நான் தான் இந்த பயணத்தை ஒருங்கிணைச்சேன்னு சொல்றதாக ஒரு செய்தி. இன்னொரு மிக முக்கியமான செய்தி ஒன்று என்னவென்று கேட்டா, தமிழ்நாட்டுல இருக்கிற காங்கிரஸ் கமிட்டியை சார்ந்த பலரிடத்துல உனக்கு நான் சீட்டு வாங்கி தர்றேன்னு சொல்லி பெரிய பேரம் பேசிட்டதாக இந்த பேர்வழி மீது ஒரு குற்றச்சாட்டெல்லாம் இருக்கு.
ஓ!
இப்படிப்பட்ட நபராக வெளிப்படுகிற ஒருவர் அந்த கட்சியினுடைய நலன் கருதி பேசுவார்னு நாம எப்படி எதிர்பார்க்க முடியும்? நிச்சயமாக அந்த கட்சியினுடைய நலன் கருதி பேச மாட்டார். அதே நேரத்துல இதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத இடத்தில் காங்கிரஸ் இருக்கிறது என்பது காங்கிரஸ் கட்சிக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவு. காங்கிரஸ் வீழ்ந்ததற்கு இது ஒரு முக்கியமான காரணம். ராகுல் காந்தி தன்னுடைய தலைவர் பொறுப்பை ராஜினாமா பண்ணிட்டு போகும்போது ஒரு செய்தியை சொல்லிட்டு போனார். நாமெல்லாம் அவ்வளவு எளிதாக மறந்துடக்கூடாது. என்ன சொல்லிட்டு போனார்னா, காங்கிரஸ் கட்சிக்குள் RSS ஊடுருவி விட்டதுன்னு சொன்னார். RSS ஊடுருவலை என்னால் கட்டுப்படுத்த முடியாத காரணத்தால் நான் இந்த தலைவர் பொறுப்பிலிருந்து ராஜினாமா பண்றேன்னு சொன்னார். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் சார் இது, நான் மிகைப்படுத்தி எல்லாம் சொல்லல. அப்போ ஒரு தலைவர் RSS தன் கட்சிக்குள் ஊடுருவி விட்டது என்பதை பட்டவர்த்தனமாக இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லிவிட்டு போனதற்கு பிறகு அந்த ஊடுருவல் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறதா என்பதை அந்த கட்சி சுய பரிசோதனை செய்து கொள்ளணும். அப்படி சுய பரிசோதனை செய்து கொள்ள தவறினார் இப்போது பேசுகிற இந்த பேர்வழிகள் போல பலரும் தலை தூக்குவார்கள். அந்த கட்சி தேர்தல் களத்தில் வீழ்த்துவதற்கான வியூகங்களை அந்த கட்சிக்குள் இருந்து கொண்டே செய்வார்கள். அதற்கான முதல் படியாகத்தான் இப்படிப்பட்ட கருத்துக்களை நான் பார்க்கிறேன்.
நன்றாக தெரிகிறது. RSS ஊடுருவல் ஒரு பக்கம், இப்படிப்பட்டவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ், இப்படிப்பட்டவர்களால் தான் காங்கிரஸ் கட்சி ஒவ்வொரு மாநிலத்தையும் இழந்து கொண்டிருக்கிறது என்று ராகுல் காந்தி உணர்ந்திருக்கிறார். ராகுல் காந்தியோடு இருக்கக்கூடிய ஒற்றை கருத்து இருக்கக்கூடிய தலைவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். நீக்குவதில் என்ன சிக்கல் இருக்கிறது? ஏன் அதை வந்து உயிரோடு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்டவர்களை? இந்த கட்சியில் ஏன் அவர்களை வைத்துக் கொள்ள வேண்டும்? சசி தரூர் அப்பட்டமாக மறுக்கிறார். இப்ப பங்கேற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் வந்து பங்கேற்கல. கேரளாவில் நடக்கக்கூடிய கூட்டம் அவருடைய மாநிலம் தான், அவர் எம்பியாகவும் இருக்கிறார். ஏன் வந்து நீக்க மறுக்கிறது காங்கிரஸ் கட்சி?
இல்ல, அதீத ஜனநாயகம் ஆபத்தை ஏற்படுத்தும். இப்ப காங்கிரஸ் கட்சிக்குள் இந்த அதீத ஜனநாயகம் கட்டுப்பாட்டை மீறி போயிடுச்சு. இது ஜனநாயகம் கிடையாது. ஜனநாயகத்துக்கு நான் இவ்வளவு கொச்சையான இடத்தில் பெயர் தர விரும்பவில்லை.
<chuckles>
ஏன்னு சொன்னா, ஜனநாயகம் என்பது ஒரு உயரிய மாண்பு, பிறர் கருத்தை கேட்கணும்.
ம்.
கடைசியில டிசிஷன் யாருடையதாக இருக்கணும்னா லீடருடையதாக இருக்கணும். அதனாலதான் அவருக்கு பேர் லீடர். ஒரு தலைவர் என்பவர் இறுதி முடிவை எடுப்பதற்கு சர்வ வல்லமை பொருந்தியவராக இருக்கணும். அந்த இறுதி முடிவு அறிவிக்கப்பட்டால் கட்சிக்குள்ள அது இம்ப்ளிமெண்ட் ஆகணும். இம்ப்ளிமெண்டேஷன் செயல்பாட்டுக்கு வரணும். இதான் ஒரு பார்ட்டி ஸ்ட்ரக்சர்.
இது பார்ட்டிக்கு மட்டுமல்ல, எல்லா நிறுவனங்களுக்கும் பொருந்தும், தொண்டு நிறுவனங்களுக்கு பொருந்தும், செஞ்சிலுவை சங்கங்களுக்கும் பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தும். அப்போ பார்ட்டி ஒண்ணு கூடி எல்லாரும் பேசி ஒரு முடிவை எடுக்கிறாங்க. அந்த முடிவை எடுத்ததற்கு பிறகு அந்த முடிவை மீறுகிற வேலையை திட்டமிட்டு சிலர் செய்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு என்ன தயக்கம்னு நீங்க கேட்டீங்கல்ல, இந்த நடவடிக்கை எடுத்துட்டாதான் காங்கிரஸ் உருட்டுருமே.
ம்.
கமல்நாத் என்கிற மனிதர் தான் தேர்தலில் காங்கிரசினுடைய வெற்றியை அந்த மாநிலத்தில் தடுத்து நிறுத்தியவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவருடைய அந்த விடாபிடியான போக்கு, காங்கிரஸ் தலைமைக்கு நெருக்கடியை கொடுத்த அந்த விதம், நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்லையே, எடுக்கலையே. மேற்கு வங்க மாநிலத்தில் பாஜகவை எதிர்க்கிற சர்வ வல்லமையும் எனக்கு இருக்கிறது என்று சொல்கிறார் மம்தா பானர்ஜி. என்னோடு தான் நீங்கள் கூட்டணி வைக்க வேண்டுமே தவிர உங்களோடு நான் கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்றார். ஆமா, அவர் தான் லீடிங் பார்ட்னர். அங்க போர்ஸ் அவர்கிட்ட தானே இருக்கு. இங்க எப்படி அதிமுக திமுக என்கிற இரு படகின் மீது ஏறி சவாரி செய்ய வேண்டுமோ அதுபோல அங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் வலிமை பெற்றிருக்கிறது. மார்க்சிஸ்டினுடைய வலிமை குறைந்து இருக்கலாமே தவிர திரிணாமுல் காங்கிரஸ் அப்படியே தக்க வைத்துக் கொண்டதற்கு பிறகு அவர்கள் மீது ஏறி சவாரி செய்கிற வாய்ப்பு இருந்தும் அவர்களினுடைய அந்த கைகோர்க்கும் பயணத்தை தடுத்தது யார்? அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் தானே. நடவடிக்கை எடுத்தாங்களா? அதனுடைய விளைவு காங்கிரசுக்கு எப்படிப்பட்ட பிரதிநிதித்துவம் மேற்கு வங்க மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்ததுன்றதை நாம கண்கூட பார்த்தோம். அப்போ இதெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்குள் தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். இதை தடுத்து நிறுத்துகிற எந்த நோக்கமும் காங்கிரஸ் கட்சிக்கு எப்போதும் இருக்காது. அதுதான் காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிற மிகப்பெரிய பலவீனமே. காங்கிரஸ் கட்சியில பேசுறவன் எல்லாம் பேசிக்கிட்டே இருப்பான். ஒண்ணு வேணாம், அண்ணன் திருச்சி வேலுச்சாமி இன்றைக்கு வரை பேசிக்கிட்டே இருக்காரு. ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? ஒரு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கீங்களா? இல்லையே, இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே இல்லையே. அப்போ காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தலைமைக்குண்டான எந்த தகுதியையுமே தக்க வைத்துக் கொள்ளாமல் நகருகிறதா என்று கேட்டால் ஆமா, அப்படிதான் நகருது. இந்த சம்பவம் எல்லாம் சோனியா காந்தி அம்மையாருக்கு தெரியுமா? சோனியா காந்தி அம்மையார் இந்த கட்சியில என்ன பொறுப்பு வகிக்கிறாங்க? காங்கிரஸ் காரிய கமிட்டி என்று ஒன்று இருக்கிறது, அது என்ன செய்து கொண்டிருக்கிறது? அகில இந்திய தலைவர் என்று மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கே இருக்கிறாரே, அவருடைய கருத்து என்ன? ராகுல் காந்தி அழைத்து பேசினாலாவது கேட்கிற நிலையில் இவர்கள் எல்லாம் இருக்கிறார்களா? நீங்க மாநில தலைவரை விடுங்க, மாநில தலைவரை கண்டுக்கவே மாட்டாங்க. நான் கடந்த வாரம் etamil news வாயிலாகவே சொன்னேன், சாதிய ரீதியிலான பார்வை இங்க இருக்கிற மாநில தலைவர் மீது வைக்கிறார்கள்.
ஆமா. ஆமா. என்னுடைய கேள்வியும் அதான் என்னுடைய மனதில் இருந்தது. இப்போ ஒரு சிலர் நீங்க அந்த மென்ஷன் பண்ணீங்க. கடந்த வாரத்துல இருந்து நம்ம etamil news கொடுத்த அந்த பேட்டியில.
ஒரு சில தலைவர்கள் செல்வ பெருந்தகை அவர்களை வந்து சாதிய ரீதியில் அவரை வந்து பார்க்கிறார்கள். அவருடைய தலைமை மாற்ற வேண்டும். அதை ஒரு சிலருக்கு பிடிக்கவில்லை அப்படின்ற கருத்துப்பட நீங்க கூறியிருந்தீர்கள். அப்போ சீட் ஷேரிங் இன்னும் அடுத்த மாதம் அநேகமாக பிப்ரவரி மாசத்துல துவங்க ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து சூடு பிடிக்க துவங்கிவிடும். அந்த சமயத்தில் செல்வ பெருந்தகை அவர்கள் அறிவாலயத்தில் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் ஒரு கடிந்து ரொம்பவே பதில் பேச முடியாத அளவிற்கு take it or leave it அப்படிங்கிற அளவுக்கு வந்து நிர்பந்திக்கிறாங்களா திரு செல்வ பெருந்தகை? ஏன்னா இந்த கருத்தை நீங்க மென்ஷன் பண்ணி கடந்த வாரங்கள்ல நீங்க சொன்னீங்க. அந்த ஒரு அஜெண்டாவோட தலைவரை காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா தானா இவங்களுக்கு?
இல்ல, இதுல திமுக வந்து காங்கிரஸை எப்படி அணுகுகிறதுங்கிறதுல நான் வேறு ஒரு புரிதலோட இருக்கேன்.
ம்.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி கண்ணியமான இடத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிற தலைவர் அவர். இது இப்ப இல்ல, தொடர்ச்சியாக 2004ல இருந்து நான் பாக்குறேன். எப்போது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகி திமுக ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் இணைந்ததோ அப்போதிலிருந்து இந்த நிமிடம் வரை, இடையில ஒரே ஒரு தேர்தல் 2014 நாடாளுமன்ற தேர்தல் மட்டும்தான்.
ம். ம்.
காங்கிரஸ் கட்சிக்கு உரிய இடத்தை அளிக்க வேண்டும், காங்கிரஸ் கட்சி உரிய அங்கீகாரத்தை தமிழ்நாட்டு களத்தில் பெற வேண்டும் என்று எப்போதும் விரும்புகிற தலைவராக அண்ணன் மு.க. ஸ்டாலின் இருந்திருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுதான் கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் கூட காங்கிரஸ் கட்சிக்கான உரிய அங்கீகாரத்தை அவர் கொடுத்தார். 2019ல ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராகவே ஆக முடியலையே. ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக ஆக முடியாத சூழலுக்கு காரணம் தமிழ்நாடா? இல்லையே. அவர்கள் அதிகாரத்தை முழுமையாக கையில் வைக்க முடியும் என்கிற நம்பிக்கையை பெற்றிருக்கிற களமாக இருந்த ராஜஸ்தானிலே வீழ்ந்தது காங்கிரஸ், மத்திய பிரதேசத்திலே வீழ்ந்தது காங்கிரஸ், கேரளாவிலே சொல்லிக் கொள்ளும்படியான வெற்றி காங்கிரசுக்கு கிடைக்கவில்லை, கோவாவிலே காங்கிரசுக்கு களம் அமையவில்லை, மத்திய பிரதேசத்திலே காங்கிரசுக்கு களம் இல்லை, மகாராஷ்டிரா மாநிலத்தில் களத்தை இழந்தது காங்கிரஸ்.
ம்.
இப்படி ஒரு பெரிய பட்டியலை காங்கிரஸ் கோலோச்ச முடியும் என்கிற இடங்களிலேயே போட முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கோலோச்ச முடியுமா? கோல் என்ற வார்த்தையை பயன்படுத்தினாலே காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள் தமிழ்நாட்டு மக்கள். இப்போதும் காங்கிரஸ் கட்சியினுடைய மதிப்பு என்பது அப்படியே தான் இருக்கிறது. அது இன்னமும் ஜமீன்தார்களினுடைய கட்சியாக, மிட்டா மிராசுகளின் கட்சியாக, பண்ணை முதலாளிகளினுடைய கட்சியாகத்தான் இருக்கிறது. ஏழைகளின் கட்சியாக, ஏதிலிகளின் கட்சியாக அந்த கட்சி மாறி இருக்கிறதா என்ன? இதுவரைக்கும் மாறவில்லையே. இப்போதும் ஜமீன்தார்கள் கையிலேயே இருக்கிறது. கான்டசா காரிலே வந்த ஜமீன்தார்கள் இப்போது ஃபார்ச்சுனர் காரிலே வருகிறார்கள். அவ்வளவுதான் மாறி இருக்கிறதே தவிர காங்கிரஸ் கட்சி மாறவே இல்லை.
ம். ம்.
ஆனால் காங்கிரஸ் கட்சி உரிய அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்கிற கவலை காங்கிரஸை விட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. அதனால் தான் 2019 காங்கிரஸே அதனுடைய பிரதமர் வேட்பாளர் பெயரை அறிவிக்காத போது தமிழ்நாட்டில் வைத்துக் கொண்டு எங்கள் பிரதமர் வேட்பாளர் ராகுல் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அறிவித்தார். அறிவித்த தலைவருக்கு பெயர் மு.க. ஸ்டாலின். எனவே திமுகவுக்கு எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியாக ஒரு அங்கீகாரத்தை பெறுதில்லை. 2019 பெற்றாங்க, 2021 பெற்றாங்க, 2024 பெற்றாங்க. இன்னும் சொல்ல போனா அண்ணன் செல்வ பெருந்தகை வந்ததற்கு பிறகு நாடாளுமன்ற பொது தேர்தலை முதல் முதலாக சந்தித்து அவருடைய தலைமையில் 100 விழுக்காடு வெற்றியை காங்கிரஸ் பெற்றிருக்கு. மறந்துடக்கூடாது நீங்க. 100 விழுக்காடு வெற்றி. 2019 தேர்தலில் 90 விழுக்காடு வெற்றி தான். EVK Elangovan Theni தொகுதியில வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஆனா இங்க அப்படி அல்ல. இந்த முறை 100 விழுக்காடு வெற்றி. இந்த முறை சட்டப்பேரவை தேர்தலிலும் வாய்ப்பு இருக்கிறது. 100 விழுக்காடு வெற்றியை காங்கிரஸ் கட்சி பெறும். அந்த 100 விழுக்காடு வெற்றியை காங்கிரஸ் கட்சி பெற்றுவிட்டால் தன்னுடைய தலைமையை தக்க வைத்துக் கொள்வார் செல்வ பெருந்தகை. அவரை அந்த பொறுப்பிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற கவலை நான் பெயரை சொல்லியே சொல்கிறேன், அண்ணன் மாணிக்கம் தாகூருக்கு இருக்கிறது. இந்த கிராஸ் பெல்ட் என்று சொல்லப்படுகிற இந்த நபருக்கும் இருக்கிறது. நான் அவர் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். அவர் பேரை சொல்லி என் தரத்தெல்லாம் குறைச்சிக்க மாட்டேன்.
<laughs>
எனக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு தமிழ்நாட்டு அரசியல். அவருக்கு என்ன பாரம்பரியம் இருக்கு? யார் அவரு? நான் ஏன் அவர் பேரை சொல்லணும்ன்ற இருமாப்போடு நான் சொல்றேன்.
ம். ம்.
அவருக்கும் இருக்கிறது. ஏன்னா இவங்கெல்லாம் இந்த கட்சி பண்ணை முதலாளிகளின் கட்சியாகவே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆதிக்கவாதிகளின் கூடாரமாகவே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சாமானியர்களில் இருந்து ஒருவராக, என்னிலிருந்து ஒருவராக, உங்களிலிருந்து ஒருவராக வந்திருக்கிற அண்ணன் செல்வ பெருந்தகையினுடைய தலைமையை இவர்களால் ஏற்க முடியல. அதற்காகத்தான் இவ்வளவு மெனக்கெடுகிறார்கள். ஆனால் திமுகவுக்கு அந்த நோக்கம் இல்லை. திமுக இப்போதும் காங்கிரஸ் உரிய அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்கிற எண்ணத்திலே தான் இருக்கிறது.
ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய சிக்கல் ரொம்ப நுட்பமான ஒரு பகுதியை நீங்க சொன்னீங்க. ராகுல் காந்தியும் உயர் சாதி வகுப்பை சார்ந்தவர் தான். ஆனால் அவர் சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி போன்ற விஷயத்த சொல்றாரு. RSSக்கு எதிராக பொதுவெளியில் பிரகடனப்படுத்துகிறார். வெளிப்படையாகவே எதிர்ப்பை தெரிவிக்கிறார் ஒரு காங்கிரஸ் தலைவராக இருந்து கொண்டு. ஆனால் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய Praveen Chakravarthy போன்ற பல தலைவர்கள் இருக்கக்கூடிய ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள், இவர்களால் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பும் சிதைஞ்சி சின்னாபின்னமாகுதுன்னு நினைக்கிறீங்களா? நிறைவான கருத்து.
இல்ல, இது அம்பேத்கர் காலத்திலிருந்து நடக்குது சார். இன்னைக்கு நேத்து இல்ல, அம்பேத்கர் காலத்திலிருந்து நடக்குது. அம்பேத்கர் ஏன் தன்னுடைய பொறுப்பை தூக்கி எறிந்து விட்டு வந்தார்? அன்றைக்கு அம்பேத்கரினுடைய எண்ணங்களுக்கு தடுப்புச் சுவர் அமைத்தவர்கள் யார்? ஜவஹர்லால் நேருக்கும் அம்பேத்கருக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்ததா என்ன? அப்போதும் ஜவஹர்லால் நேரு தன்னை ஒரு சோசியலிஸ்டாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பிய தலைவர். நான் குறைத்து மதிப்பிட விரும்பவில்லை. ஆனால் அம்பேத்கரினுடைய குரல் ஜவஹர்லால் நேருவுக்கு முழுமையாக சென்று சேர விடாமல் தடுத்தவர்கள் யார்? இந்தியாவின் இரும்பு மனிதர் என்கிற புகழையெல்லாம் பெற்றவர்களுக்கு அத்தகைய தகுதி இருக்கிறதா? நான் ரொம்ப விமர்சனத்துக்குள்ள அதிகமாக போக விரும்பல. உடனே சுதந்திர போராட்ட வீரரை வல்லம் பஷீர் விமர்சிக்கிறார்னு பேசக்கூடாது. நான் அந்த இடத்துக்கு போக விரும்பல. உடனே ஆன்டி இந்தியனாக என்னை மாற்றுவதற்கு முயற்சிப்பார்கள்.
<laughs>
அன்று முதல் இன்று வரை காங்கிரஸ் கட்சிக்குள் ஆதிக்கத்தினுடைய குரல் ஒரே மாதிரியாகவே ஒலிக்கிறது. அன்றைக்கு அம்பேத்கருக்கு எதிராக ஒலித்த குரல் தான் இன்றைக்கு செல்வ பெருந்தகைக்கு எதிராக ஒலிக்கிறது. அவர்களுடைய நோக்கம் ஒன்றுதான். நான் அதனால் தான் சொன்னேன், காங்கிரஸ்காரர்களினுடைய நடவடிக்கைகளில் மாற்றம் இருக்கிறதா என்று கேட்டால் நவீனமாக அந்த நடவடிக்கைகள் இன்னும் ஆதிக்கத்தை நோக்கி நகர்ந்து. அதனாலதான் சொன்னேன், கான்டசா கார்ல வந்தவங்க பூரா இப்ப ஃபார்ச்சுனர் கார்ல வர்றாங்க. அவ்வளவுதான் மாறி இருக்கிறதே தவிர இன்னமும் அந்த மனநிலை காங்கிரஸ் கட்சியில் மாறவே இல்லை. காங்கிரஸுக்கு இது ஒரு பெரிய சாபக்கேடு இல்லையா? ஒண்ணு இல்ல சார், ரொம்ப யதார்த்தமாக நான் சொல்றேன். நீங்க எவ்வளவு பெரிய கோட்டை குத்தலத்தை கையில் வைத்திருக்கிற நபராக இருந்தாலும் ஜனநாயக வழியில் தேர்தல் திருவிழாவில் பங்கேற்க வேண்டும் என்று வந்துவிட்டால் எல்லோருக்கும் நீங்கள் வணக்கம் சொல்லியாக வேண்டும். எல்லோருக்கு அருகிலும் நீங்கள் நின்றாக வேண்டும். எல்லோருடைய சுக துக்கங்களையும் நீங்கள் பங்கெடுத்தாக வேண்டும். அவர் மட்டும்தான் இங்கே நிலை பெற முடியும். அண்ணா அப்படித்தான் நிலை பெற்றார். நான் அண்ணாவை மிட்டாமிராசுதார் என்று சொல்லிவிட மாட்டேன். ஆனால் அண்ணா யாருக்கான அரசியலை செய்ததால் அண்ணாவால் நிலை பெற முடிந்தது? இல்லாதவர்களினுடைய குரலுக்காக அண்ணா அரசியல் செய்தார். இல்லை என்று ஏங்கி தவித்தவர்களுடைய குரலுக்காக அண்ணா அரசியல் செய்தார். அதனால் தான் அண்ணா பேசிய சித்தாந்தம் இங்கே நிலை பெற்றது. அதனால்தான் அண்ணா விதைத்த விதை இங்கே விருட்சமானது. உங்களுடைய வேரிலேயே வெந்நீரை ஊற்றினாரே அண்ணா, எதை பொருட்டு வெந்நீரை ஊற்றினார்? உங்களை எதிர்த்து சித்தாந்தமாக கட்டமைக்கப்பட்ட திராவிட சித்தாந்தத்தை எப்படி அண்ணா இங்கே நிலை பெற செய்தார்? நீங்க யோசிச்சு பார்க்க வேணாம். நான் என்ன கேட்கிறேன்னா, காங்கிரஸ் கட்சி சுய பரிசோதனைன்னு ஒண்ணு செய்துக்கவே செய்துக்காதா? அந்த மனநிலையே காங்கிரஸ் கட்சிக்கு இருக்காதா? ஏன் அப்படி ஒரு கட்சி இருக்கு? நான் இன்னைக்கு ஒரு தவறு செய்துட்டேன்னா இன்றைக்கு இரவு என்ன நான் சுய பரிசோதனை செய்து என்னுடைய தவறிலிருந்து நான் மீண்டால் தானே நாளைக்கு சரி செய்ய முடியும். காலங்காலமாக 1947 இன்று வரை அந்த கட்சி சுய பரிசோதனை செய்து கொள்ளாமலேயே ஆதிக்கவாதிகளினுடைய கூடாரமாகவே கடைசி வரை காலம் தள்ளினால் அந்த கட்சியை சவப்பெட்டிக்குள் வைத்து கடைசி ஆணி அறைந்து அதை மண்ணுக்குள் இறக்குகிற வேலையை நீங்கள் சொன்னவரும் மாணிக்கம் தாகூரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் செய்வதை போல இந்தியா முழுமைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். கமல்நாத் ஏற்கனவே செய்து முடித்தார் அதைத்தான். இப்படி பல தலைவர்கள் இருக்கிறார்கள் செய்து முடித்தவர்கள். இதையெல்லாம் கடந்து ராகுல் ஓடுகிறாரே, அந்த ஓட்டத்தினுடைய பயன் என்ன? அவர் ஒருவர் மட்டுமே சோசியலிஸ்டாக இருக்கிறாரு, அவர் ஒருவர் மட்டுமே ஏழைகளின் குரலை உள்வாங்குகிற தலைவராக இருக்கிறாரு. சோனியா காந்தி அம்மையார் கூட இல்ல சார் அந்த இடத்துல. சோனியா காந்தி அம்மையார் கூட அந்த இடத்துல இல்ல. அந்த அம்மையாரையும் விஞ்சி நிற்கிற தலைவராக ராகுல் வெளிப்படுகிறார். ஆனால் ராகுலினுடைய ஒட்டுமொத்த உழைப்பும் சின்னாபின்னமாக்கப்படுகிறது என்பதை காங்கிரஸ் கட்சியை உணராமல் நகர்கிறது. காங்கிரஸ் கட்சி இந்த பேராபத்தை உணராதவரை காங்கிரஸ் கட்சியை எவராலும் மீட்டெடுக்க முடியாது.
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி.